மாணவர்களே, நாங்கள் இன்று இலங்கையின் காலநிலை வலயங்கள் பற்றி பார்ப்போம். பொதுவாக இலங்கையின் காலநிலை வலயங்கள் அவை கிடைக்கப்படுகின்ற வெப்பநிலை மழைவீழ்ச்சிகளுக்கு ஏற்ப பிரதானமாக மூன்று பிரிவுகளாக பிரிக்கப்பட்டிருந்தன. ஒன்று ஈரவலயம், உலர் வலயம், மற்றது அரைகுறை வறள் வலயம். ஆனால் தற்போது அதை ஐந்து பிரிவுகளாக மேலும் வகுக்கப்பட்டுள்ளன. அதாவது தாழ்நிலத்திலுள்ள உலர்வலயம் ஈரவலயம், உயர் நிலத்திலுள்ள உலர்வலயம் ஈரவலயம் என்ற வகைப்பாடு மேலும் வகைப்படுத்தப்பட்டுள்ளது. அந்த வகையிலே இலங்கையின் காலநிலை வலயங்கள் ஐந்து பிரிவுகளாக உள்ளன. ஒன்று தாழ்நிலை ஈரவலயம், தாழ்நில உலர்வலயம், உயர்நிலை ஈரவலயம், உயர்நில உலர்வலயம், அரை குறை வறள் வலயம். நீங்கள் அந்த படத்தில் பார்ப்பீர்களானால் இந்த ஒன்று என்று இலக்கமிடப்பட்டிருப்பது தாழ்நிலை ஈரவலயம், ரெண்டு என இலக்கமிடப்பட்டிருப்பது தாழ்நில உலர் வலயம், மூன்று என இலக்கமிடப்பட்டிருப்பது உயர்நில ஈரவலயம், நான்கு என இலக்கமிடப்பட்டிருப்பது உயர்நில உலர் வலயம். இந்த ஐந்து எனும் பிரிவுகள் அரைகுறை வறள் வலயத்தை காட்டுகின்றது. இவ்வாறு இலங்கை காலநிலை வலயங்கள் ஐந்து வகையாக வகைப்படுத்தப்பட்டுள்ளன. இனி ஒவ்வொரு பிரிவாக உள்ள அம்சங்களை விரிவ விரைவாக பார்ப்போம். அது தாழ்நிலை ஈரவலயம். இங்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் வருடாந்த சராசரி வெப்பநிலை இருபத்தேழு பாகை சியாக காணப்படுகிறது. வருடம் பூராகவும் சூரிய ஒளி கிடைக்கின்றது. இங்கு வருட சராசரி மழை வீழ்ச்சி ரெண்டாயிரம் மில்லி மீட்டராக போல் காணப்படுகிறது. இங்கு மழை வீழ்ச்சியானது தென்மேல் பருவக்காற்று மேற்காவுகை மூலம் கிடைக்கின்றது. இதனால் அதிகரித்த மழை வீழ்ச்சி இங்கு காணப்படுகிறது. வருடம் முழுவதும் மழை கிடைக்கக்கூடியதாக காணப்படுகிறது. இதனால் இங்கு தாவரமும் செழிப்பாக வளர்கின்றது. அடுத்து தாழ்நில உலர் வலயம். இங்கு வருடாந்த சராசரி வெப்பநிலை முப்பது பாகை சி. ஆனாலும் வடக்கு கிழக்கு பிரதேசத்தில் கூடிய வெப்பநிலை காணப்படுகிறது. இங்கு வடகிழ் பருவக்காற்று சூறாவளி மழை மூலம் மழை வீழ்ச்சி கிடைக்கிறது. அதே நேரம் மே செப்டம்பர் வரையான பகுதி காலநிலை வறட்சியானதாக காணப்படுது. ஏனெனில் இது தாழ்நிலை ஈரவலயங்களுக்கே இந்த காலம் மழை வீழ்ச்சி அங்கு கிடைக்கக்கூடியதாக காணப்படுகிறது. அதே நேரம் வறட்சிக்கு ஈடுகொடுத்து வளரக்கூடிய தாவரங்களும் காணப்படுகிறது. அதே நேரம் இங்கு குளங்கள் குளங்களின் ஊடாக நீரை சேமித்து வைக்கிற வலயம் இங்குதான் காணப்படுகின்றது. அடுத்து உயர்நிலை ஈரவலயம். இது தாழ்நாட்டை விட வெப்பநிலை குறைவு. அதே நேரம் வருடம் பூரா மழை வீழ்ச்சி பரவலாக கிடைக்கும். எனினும் சில சில இடங்களில் மழை வீழ்ச்சி ஐயாயிரம் மில்லிமீட்டர்களுக்கு மேலும் அதிகளவான மழை வீழ்ச்சியை கொண்டுள்ளது. இங்கும் தென்மேல் பருவக்காற்று மேற்காவகை மூலம் மழையை பெறுகின்றன. கூட பசுமையான மழைக்காடுகளை இங்கு அவதானிக்கக்கூடியதாக காணப்படுகிறது. அதனால வெள்ளப்பெருக்கு, மண் சரிவு போன்றன அதிக மழை வீழ்ச்சி காரணமாக இங்கு ஏற்படுகின்றது. அடுத்து உயர்நில உலர்வலயம். இது தாழ்நாட்டு உலர்வலயத்தை விட வெப்பநிலை குறைவு. அதே நேரம் மழை வீழ்ச்சி பரவலாக கிடைக்கும். ஆனால் கிடைக்கப்படுகிற மழை வீழ்ச்சியின் அளவு தாழ்நில உலர் ஈரவலயம், தாழ்நி உயர்நிலை ஈரவலயம் அதுகளை விட குறைவாக காணப்படுகிறது. ஆனால் நக்கல்ஸ் மலைத்தொடரில் மூவாயிரம் மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சியை பெறுகிறது. அது வடகிழ் பருவக்காற்றின் மூலம் பெறுகிறது நாங்கள் முதல் வீடியோவிலும் பார்த்தோம். ஏனெனில் அது காற்றொதுக்கு பக்கத்தில் அமைந்திருப்பதனால அங்கே உலர்கால நிலை நிலவுகின்றது. அடுத்து அரைகுறை வறள் வலயம். இங்கு வருடாந்த சராசரி மழை வீழ்ச்சி ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பது மில்லிமீட்டரை விட குறைவு. வெப்பநிலை அதிகமாக காணப்படும். நீண்ட கால வறட்சி நிலவும். முகில்களற்ற தெளிவான வானமும் கூடிய வெப்பம் காணப்படும். கூடுதலாக அம்பாந்தோட்டை, மொனராகலை, மன்னார், புத்தளத்தின் சில பகுதிகள் இந்த அரைகுறை வறள் வலயத்தில் உள்ளடங்குவதை அவதானிக்கலாம். இவ்வாறு இலங்கை காலநிலை வலயங்கள் காணப்படுகின்றன. இந்த காலநிலை வலயங்களின் பொதுவான வெப்பநிலை, மழைவீழ்ச்சி பண்புகள் இவ்வாறாக காணப்படுகின்றன. மேலும் அடுத்த ஒரு காணொளியில் சந்திப்போம்.